பழைய வாழ்வு உலக இன்பங்களை விரும்புவராக இருந்தால் பரிபூரண ஒளியை போற்றி நான் எழுதிய என் கவிதைகளை தொடர்ந்து அழகாக பாடி யாத்திரை தலங்களில் சுற்றி திரிந்து கண்ணீருடன் மந்திரங்களை சொல்லி விடுமுறையை கொண்டாடலாம் பூச மாதத்தில். ஆனால் இந்த வழியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் உன்னத அருள் ஒளியின் துதியில் இருந்து என் கண்களின் கண்ணீரை கூட உங்களால் பார்க்க முடியாது என்று வள்ளல் பெருமான் தன்னுடைய ரஷ்யன் சீடனுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். ஆனால் பெருமானார் சொன்ன இந்த செய்தியை பார்க்கும் பொழுது யாரையோ பெருமானார் குறிப்பிட்டு பேசுகிறார் என்று தெரிகிறது. இப்படி பெருமானார் எழுதிய பாடலை விடுமுறை நாட்களில் யாத்திரை தலங்களில் சுற்றி திரிந்து மந்திரங்களை சொல்லி பாடி மகிழ்ந்து விடுமுறையை கொண்டாடுகிறார்கள். இதையே பூச மாதத்திலும் செய்கிறார்களாம். ஆனால் இவர்கள் இப்படி செய்வது, அதாவது பெருமானாரின் பெயரை பயன்படுத்தி செய்வது பெருமானாருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதை பெருமானார் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், இந்த வழியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் உன்னத அருள் ஒளியின் துதியில் இருந்து என் கண்களின் கண்ணீரை கூட உங்களால் பார்க்க முடியாது என்று குறிப்பிட்டு இருக்கிறார், வருத்தப்பட்டு இருக்கிறார். ஆனால் இப்படி பெருமானை வருத்தப்பட செய்கின்றவர்கள் யார் என்று தெரியவில்லை. அப்படி நமது பெருமானாரை இந்த அளவிற்கு சங்கடத்திற்கு உள்ளாக்கியவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்தால், என் அன்பார்ந்த ஆன்மநேய உறவுகளே, உங்களுக்கு தெரிந்தால் குறிப்பிடுங்கள். நாங்களும் தெரிந்து கொள்கிறோம், இந்த மக்களும் தெரிந்து கொள்ளட்டும்.